ஐந்து கரத்தனை யானை முகத்தனை
இந்தின் இளம்பிறை போலச் செழித்தனை
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
காதலாகிக் கசிந்த கண்ணீர் மல்கி
ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பவன்
வேதம் நான்கினும் மெய்பொருள் ஆவது
நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமமாக நின்று அன்னைப்பாந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
தேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் வெல்க, புறந்தார்க்கு
சேயோந்தன் பூங்குழல்கள் வெல்க,
கரம் குவிவார் உள்மகிழும்
கோன்கழல்கள் வெல்க,
சிவன் குருவார் உறவுவிக்கும்.
சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி.